டீ வித்தவர் பிள்ளை தானே உங்க மோடி, ஐம்பத்தாறு இன்ச்சு டீ வித்தவர் பிள்ளைக்கு எதுக்கு இம்புட்டு அட்டகாசம்? மூணு லட்சத்துல வாட்சு, நாலு லட்சத்துல கண்ணாடி, அஞ்சு லட்சத்துல பத்து பதினஞ்சு லட்சத்துல ட்ரெஸ்ஸு, அஞ்சு லட்சத்துல சூப்பு. தின்றதுக்கும் பேல்றதுக்கும் போடுறதுக்கும் இம்புட்டு காசு எங்க இருந்துக்கா வந்துச்சு? உயிரிழந்தவங்களுக்கெல்லாம் ரெண்டு லட்சம், பாதி அடிபட்டு இருக்கிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் அறிவிச்சாரே. ஏக்கா, குஜராத்துக்கு மட்டும்தான் அவர் பிரதமரா இல்ல தமிழ்நாட்டுக்கும் அவர் தான் பிரதமரா? அவர் மோடிஜி குஜராத் பிரதமர். ஆ ஓகேக்கா. உங்க அம்மா வளர்னது உண்மையா இல்ல நீங்க வளர்றது உண்மையா? இந்த ஆய்வுக்குழு சொன்ன உண்மை உண்மையா சொல்லுங்கக்கா. எதையாவது கேட்டு அடிச்சு விட்டு போ, மைக்க பார்த்தா யார் நம்மளை கேட்க போறாங்க அப்படின்ற நினப்பு உங்களுக்கு. வணக்கம் தோழர்களே. கடந்த நான்கு ஐந்து நாட்களாகவே காவிகள் எதையாவது பேசி பொடனிலே பொலேர் பொலேர்னு வாங்கிட்டு போறது சகஜமாயிட்டு இருக்கு. பொதுவாகவே அந்த கும்பல் அப்படிதான் பண்ணும். அதுல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மழை இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெரிய அளவுல காவிகளை பாதிச்சிருக்கு. அதனால கதறது கதற உச்சகட்டமா கதறாங்க. காரணம் என்ன? அரசு முழு வீச்சா அங்க போய் உட்கார்ந்து இருந்ததா அவங்கள பதற வச்சிருக்கு. ஐயையோ அம்மா இப்படி ஆயிடுச்சே, மொத்தமா போய் உட்கார்ந்து செஞ்சாங்கன்னா நாளைக்கு ஓட்டு கேட்கும் போது நீ கிளம்பியா காத்து வரட்டும்னு சொல்லிடுவாங்களேன்னு அச்சத்துல உறைஞ்சு போய் உளறதா இதெல்லாம். அந்த உளறலுக்கு ஹெட்டா இருந்தவங்களே நம்ம nirmalaseetharaman நம்ம தான். நாளைக்கு தூத்துக்குடிக்கு வர்றாங்க. இதுக்கு எவ்வளவு வேகமா ஓடியாடுறாங்க அப்படின்னு பார்த்தா இங்கே உளவுத்துறையினுடைய ரகசிய ரிப்போர்ட் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு பிஜேபி கும்பலுக்கு. கொடுக்கத்தானே செய்யும், ஏன்னா நாங்க திரும்பி கொடுத்தது அவ்வளோ இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்ச வாய்ங்க நினைச்சிட்டு இருக்காங்களா? காவி கும்பல் அடிச்சு ஓட விடுற கும்பல்ல. எங்களுக்கு சமூக நீதி தெரியுங்க, யார் நம்மாலு யார் ஊரா அப்படின்னு நமக்கு தெரியும், புரியுதுங்களா? அதுல உளவுத்துறையினுடைய அதிர்ச்சி ரிப்போர்ட் சொல்றதே இந்த அம்மா வாய் சரியில்லாம தமிழ்நாடே அவங்களுக்கு எதிரா இருக்குங்க, பிஜேபிக்கு எதிரா இருக்குங்க, பிஜேபிக்கு நெருக்கடியை கொடுக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அப்புறம் என்ன, கதறிக்கிட்டு ஓடி வருது இந்த கும்பல். அதோட நம்ம அக்கா தமிழிசை இருக்காங்கல்ல, அதாங்க தூத்துக்குடியில போட்டி போட்டு நம்ம தோழர் கனிமொழி கிட்ட தோத்து போன அக்கா. தோத்து போனவங்க இன்னைக்கு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு பத்து நாள் கழிச்சு வந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. இன்னைக்கு அவ்வளோ பேச்சு பேசியிருக்கிறாங்க. சர்ரு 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 சர்ருன்னு கார்ல போனாரே udhayanidhi, அது யார் அப்பா வீட்டு காசு என்றெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஏக்கா இருக்கா, அந்த வர்றேன் இருக்கா, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குன்னு காமிச்சா அப்புறம் நாங்கெல்லாம் சும்மாவா? இருக்கா இருக்கா வந்துடுறோம். அது ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு நிர்மலா சீதாராமன் வரப்போறாங்க. அவங்க ஒரு மணி நேரம் கதறின வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஓவரா கதறி உடல் மொழியெல்லாம் காமிச்சு மொத்தமா சிக்கி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மிதி வாங்கியிருக்கிறாங்க. உங்க பேரிடரை நாங்க பேரிடரை அறிவிக்க மாட்டோம், தேசிய பேரிடரை அறிவிக்க மாட்டோம், நாங்க காசு கொடுக்கலன்னா இருக்கிற காசை செலவு பண்ணு, இப்படி குண்டக்க மண்டக்க பேசிட்டு போனாங்களா? அதுல சிக்கி சீரழிஞ்சிட்டாங்க நம்ம அம்மா. மறுநாள் பத்திரிகைகள் இங்க இருக்கிற சுதந்திர ஊடகங்கள் அத்தனை வச்சு செம்பிட்டாங்க. அப்புறம் முடிச்சுட்டாங்க அவங்களுடைய மொத்த அரசியலையும். அப்புறம் என்ன ஆகி போச்சு, இந்த பிரச்சனை குறித்து ரகசிய ரிப்போர்ட்டு உளவுத்துறை ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அம்மா உங்க வாய் நாரவாய்மா, இங்க வந்து நீங்க வாட்டுக்கு டெல்லியில உட்காந்து பேசிக்கிட்டு போனீங்க, இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் உங்கள் மேல மிகப்பெரிய கோபத்துல இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் அவமதித்திருக்கீங்க, நீங்க பேசின பேச்சு தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துகிற பேச்சா இருந்திருக்குன்னு மக்கள் கருதுறாங்க, உங்களுக்கு எதிராக tamilnadu திரும்பி இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த காவி கும்பலுக்கு ஒரு நப்பாசை இருக்குங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி, இதுல எல்லாம் நம்ம ஆளுகளை நிப்பாட்டி ஜெயிச்சு போடணும், அது தென்காசி உட்பட இந்த நான்கு மாவட்டங்களையும் நம்ம ஆட்களை நிறுத்தி எப்படியாவது நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு போடணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டுட்டு இருந்த கும்பல். அதுக்காகத்தான் அங்கங்க சாதி கலவரங்கள், அங்கங்க சிக்கல்கள், அங்கங்க பிரச்சனைகளை உருவாக்கி மதக்கலவரங்களை உருவாக்கி அதுல குளிர் காஞ்சிட்டு நமக்கான ஒரு நிலமா அதை மாத்துறதுக்கான முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்லலாம்னா, இங்க நாங்குநேரி பள்ளிக்கூடத்துல ஒரு சின்ன பையன் கூட படிக்கிற இன்னொரு பச்சை பையனை பிடிச்சி வெட்டினது. அதுக்கு பின்னாடி சாதி வன்மத்தோட மனநிலையில இருந்தது. அந்த பையன் கடைசியில பிஜேபிக்கார வீட்டு பையனா இருந்தது. இதெல்லாம் பேர் அதிர்ச்சியை நமக்கு தந்தது. தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் குழந்தைங்க நடப்பாங்களா அப்படின்ற ஒரு அச்சத்தை, பயத்தை, இதை மாத்தணுன்ற ஒரு வைராகியத்தை நமக்கு கொடுத்த நிகழ்வு அது. இதுக்கு பின்னாடி எல்லாம் பிஜேபி இருக்கு. எங்கெல்லாம் சாதி கலவரம், எங்கெல்லாம் மத கலவரம் வருதோ அங்கெல்லாம் பிஜேபி இருக்கும். இந்த நான்கு மாவட்டங்களும் சுத்து போட்டு பிஜேபி கலவரங்களை உருவாக்குச்சு, பீதியை கலப்பிச்சு, பயத்தை கலப்பிச்சு, சில்லறத்தனமா அங்க அங்க பிரச்சனையை உண்டு பண்ணுச்சு. அப்பப்ப நாமளை அடிச்சு ஓட விட்டுட்டு இருந்தோம் அந்த கும்பலை. அப்ப இவங்க மனசுல என்ன இருந்திருக்கு, நாலு தொகுதியில் நிப்பாட்டி நாங்க தான் ஜெயிப்போம் இருந்ததுல மொத்தமா டன்னு கணக்குல மண்ணள்ளி போட்டுருச்சு திமுகவும் கூட்டணி கட்சிகளும் இங்க இருக்கிற நல்ல மனுஷங்களும். இப்ப டன்னு கணக்குல மண்ணு விழுந்துருச்சா, அதை தாண்டி நம்ம அம்மா நிர்மலா பேசுனது இன்னும் பத்து டன்னு மண்ணள்ளி போட்டுருச்சு. இப்போ இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து இங்க நிக்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்களை உள்ளேயே நுழைவிடாத அளவுக்கு உங்க பேரை கெடுத்து வச்சிருக்கீங்க. பிஜேபியினருக்கு இது பெரிய ப்ரெஷரை கொடுக்கிற ஒரு பிரச்சனையா உங்க பேச்சு மாறி இருக்கு. பிஜேபியினர் பதில் சொல்ல முடியாம அலையிற அளவுக்கு உங்க பிரச்சனை மாறி இருக்கு. இப்ப அதுக்கு தீர்வு என்னன்னா, ஒரு ஒன்றிய அமைச்சராவது இங்க வந்து நிக்கணும். சும்மா வாயிலே வடை சுட்டுக்கிட்டு நாங்க நாங்கன்னு நீங்க பேட்டி கொடுத்தீங்கன்னா நடக்காது. ஒரு ஒன்றிய அமைச்சர் இங்க வந்தாதான் ஏதாவது மக்கள் மனசை மாத்த முடியும்.
அப்ப அதுக்குள்ள இருக்கிறது என்ன? வழக்கம் போல நீங்க வந்து நாலு பொய்யை ஊத்து விட்டு போங்கம்மா, மிச்சத்தை தி பிஜேபிக்காரன் பாத்துக்குவான் அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற விஷயம். அப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த ரகசியமாக அனுப்பப்பட்ட உளவுத்துறை ரிப்போர்ட்டு தான் தலைதெறிக்க நிம்மி அம்மாவை இங்கே அனுப்பி இருக்கிறது. நாளைக்கு அந்த அம்மா போவாங்க, பத்திரிகையாளர்கிட்ட வசமா சிக்குவாங்க. அப்போ உடல் மொழியை காட்டும் போது நம்ம பயல்களும் உடல் மொழியை காட்டி அடிச்சு ஓட விடுவானுங்க. பத்திரிகையில இருக்கிற நம்ம தம்பிங்க பூரா அடிச்சு ஓட விடுவானுங்க. அவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, அதிகாரத்துக்கு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல, வெறும் மைக்கும் பேனாவும் தானே வச்சிருக்கான். அவனுக்கு என்ன அச்சம்? அடிச்சு ஓட விடுவான் எந்த பெரிய அதிகாரத்தையும். அதுல எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, இந்த பசங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கே எங்க அக்கா தமிழிசை அக்கா போயிருக்கு. போனா என்ன பண்ணணும்? போனோமா வந்தோமா பொரியடல் தின்னமான்னு ஓரமா போயிருக்கலாம். நம்ம அக்கா பேச்சாளராச்சே, அதனால மைக்கை கொடுத்தோன்னே அப்படி பொழந்து கட்டுறதா நினைச்சு சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க நம்ம பயலுகிட்ட. தம்பி பயலுக தானே பூரா பத்திரிகைக்காரங்களா இருக்கிறாங்க. அங்க சங்கிகளும் இருக்கான், அவன் வேற. அவன் நையாண்டி நக்கலோட ஒரு கேள்வி கேட்டா அவனை உட்கார வச்சுட்டு ஊருப்பட்ட கேள்வி கேட்டு அக்காவை அடிச்சு ஓட விட்டுட்டார்கள். நாம என்ன கேட்குறோம், அக்கா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அங்க வந்து கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அது என்னங்க உதயநிதி போறாரு சர்ரு சர்ரு சர்ருன்னு பின்னாடி காரா போகுது, அப்படி என்னங்க, யார் அப்பா வீட்டு காசுலங்க இந்த கார் ஓடுது அப்படின்னு அக்கா படக்குன்னு கேட்டாங்க. அதாவது நம்ம கோவத்தை கலப்ப கேட்குறாங்களாம். அக்கா, அவங்க தலையிலவே அடிச்சு ஓட விட்டவங்க, நீங்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க்கா. ஏதோ கொஞ்சோண்டு மரியாதை நம்ம ஊர் அக்காவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லைங்க்கா. ஆனால் நான் என்ன கேட்குறேன், டீ வித்த ஒரு பிள்ளை தானே உங்கள் மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு டீ வித்த ஒரு பிள்ளைக்கு எதுக்கு இம்புட்டு அட்டகாசம்? மூணு லட்சத்துல வாட்சு, நாலு லட்சத்துல கண்ணாடி, அஞ்சு லட்சத்துல பத்து பதினஞ்சு லட்சத்துல ட்ரெஸ்ஸு, அஞ்சு லட்சத்துல சூப்பு, தின்றதுக்கும் பேல்றதுக்கும் போடுறதுக்கும் இம்புட்டு காசு எங்க இருந்துக்கா வந்துச்சு? மக்கள் கேட்பாங்கல்ல, அந்த காசெல்லாம் எங்க வரி பணம் தானே, யாரும் அப்போ வீட்டு காசுல சொர்ரு சொர்ரு சொர்ருன்னு மோடி போறாரு. அமித்ஷா கூட இருக்காருங்கக்கா, ஜிங் சக் ஜிங் சக்கு. அவர் என்ன பண்றாரு? வந்து tamilnadu ல இறங்கும்போது பின்னாடி முன்னாடி எத்தனை கார் போச்சு? ஏன் அவங்க அப்பா வீட்டுல வண்டியில வந்து இறங்குனாரு? எங்க வரி பணம் தானக்கா? ஒரு நாளைக்கு ஒன்றியத்திலேருந்து யாராவது வந்து இறங்குனா இங்க நூறு கோடியிலேருந்து நூற்றம்பது கோடி வரையும் வெட்டி தண்டமா எங்க காசு செலவு செய்யறோம்? ஆ பாதுகாப்பு, மண்ணு, மட்டனு, இதுக்கெல்லாம் யார் அப்பா வீட்டு காசு போகுதுன்னு நினைக்கிறீங்க? சர்ரு சர்ரு சர்ருன்னு வந்து இறங்குனதுல ஏக்கா ஒண்ணுமே தெரியாத ஆளுகிட்ட உங்க கூமுட்டை சங்கிகிட்ட இதெல்லாம் பேசணுக்கா. எங்ககிட்ட ஏன் வச்சுக்கிறீங்க? அப்புறம் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு நாங்க கேட்போம்ல. நாளைக்கு நிம்மி அம்மா வருவாங்கல்ல, முன்னாடி பின்னாடி எத்தனை காரு போகுதுன்னு எண்ணிட்டு நாக்க புடுங்குற மாதிரி நாற்பத்தெட்டு கேள்வி நான் கேட்பேன். அதுக்கு மனசு கோவிச்சுக்க கூடாது, வருத்தப்படப்படாது. அக்கா ஒரு துயரமான ஒண்ணு சொன்னாங்க, சாப்பாடு இறங்கலைங்க. ஏரல் பகுதிக்கு போறேன், அங்க வந்து வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பக்கம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சாப்பாடு இறங்கல தம்பி, குத்தி இறக்க வேண்டியதானக்கா. சாப்பாடு இறங்கலைன்னா அக தின்றுருக்கீங்க, உள்ள இறங்கல, ரைட்டுக்கா. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏரல்ல யாரோ என்னமோ சொன்னாங்களாமே, நாங்கெல்லாம் நிவாரணப் பொருள்லாம் கொடுக்க கேட்க போனோம், ஆனா அதை வந்து திமுகவுடைய வீட்டுல, திமுகவுடைய கட்சிக்காரங்க வீட்டுல வந்து அடைச்சு வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்களாமே. வாங்க நாங்க காட்டுறோம் நாங்களே, நீங்க போயிருக்கணும்ல. நீங்க உண்மையான அரசியல்வாதி, நேர்மையான அரசியல்வாதினா கையோட மக்களை கூட்டிட்டு போய் கையும் களவுமா புடிச்சு உங்களுக்கு பின்னாடி சுத்தின ஊடகங்கள்கிட்ட காட்டியிருக்கலாமா, காட்டக்கூடாதா? அப்ப ஏன் அரண்டு ஓடி வந்தீங்க? ஆ, மைக்கு கிடைச்ச பிறகு நாம ரெண்டு பொய்யை அவுத்து விட்டுக்கலான்னு. ஏன்னா ஏரல் பகுதியில நீங்கெல்லாம் நாடகம் நடிச்சிட்டு இருந்தீங்க. கனிமொழியும் அங்க இருக்கிற நம்ம அண்ணன் அதே ஏரல் பகுதியில தான்க்கா அமைச்சர் ஏவாவேலு ஜேசிபில போய் காப்பாத்திக்கிட்டு இருந்தார், மக்களை உணவு கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த மக்களுக்கு அது தெரியும். தண்ணி நிறைஞ்சிருக்கிற பகுதியில மக்கள் நடக்க முடியாத இடத்துல எப்படியாவது உணவு பொட்டலங்களையும் உணவையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு இவங்க படுத்தின முயற்சி அத்தனை தெரியும். அதனால உங்க ஓட்டுற ஓட்டெல்லாம் உங்க ஆளுகளோட நிப்பாட்டிங்கக்கா. ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாதான் நீங்க செய்வீங்களா? ஏன் உங்களுக்கு சுயமா இயங்க முடியாதா உங்க மாநிலம்? ஏக்கா அந்த வெங்காயம்லாம் எங்களுக்கு ஈர வெங்காயம் தெரியும்க்கா. எங்களுக்கு சுயமா இயங்குறதுனால தான்க்கா இப்ப எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு அத்தனை வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க காசுலையும் நாங்க கடை வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்க்கா. நீங்க கொடுப்பீங்கன்னு உட்காந்துருந்தா கிழிஞ்சு போகாது. அது ஒண்ணு கேக்குறேன்க்கா. அது என்ன நாங்க காசு கேட்டா அவ்வளவு அல்சாட்டியம் பண்றீங்க? குஜராத்ல டவுதேன்னு ஒரு புயல் வந்துச்சுங்க, வருங்களா? நாலஞ்சு மாநிலத்துல வந்துச்சு. அதுல குஜராத்துக்கு உடனடியா விமானத்துல பறந்தாரே மோடி. பறந்து இறங்குன உடனே ஆயிரம் கோடி அறிவிச்சாரே. உயிரிழந்தவங்களுக்கெல்லாம் ரெண்டு லட்சம், பாதி அடிபட்டு இருக்கிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் அறிவிச்சாரே. ஏக்கா குஜராத்துக்கு மட்டும்தான் அவர் பிரதமரா, இல்ல தமிழ்நாட்டுக்கும் அவர் தான் பிரதமரா? என்ன கதை? இன்னொன்னு கூட சொல்றேன்க்கா, அங்க இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்பாடு படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் போட்டாங்க இந்த புயலப்ப. அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினதே நம்ம மோடிஜி தான்க்கா. ஓ, அவர் மோடிஜி குஜராத் பிரதமர். ஆ ஓகேக்கா. அதுல இன்னொரு வார்த்தை சொன்னாருங்கக்கா, நம்ம வந்து இந்த பேரிடர் குறித்து ஆய்வு செய்யணும், அறிவியல் தொழில்நுட்பங்களை எல்லாம் மேம்படுத்தணும்னு. நிறைய இப்ப நல்லா தானே இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க கூட இன்னைக்கு அளந்தீங்களே, இருபது சென்டிமீட்டர் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லுது. இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் பெஞ்சா உங்களுக்கு என்ன பிரச்சனையா? நீங்க அதுக்கேற்ற மாதிரி தயாரிப்பா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு அக்கா உருட்டுனீங்களே. நான் கேக்குறேன், உங்க ஜி உருட்டுனாரே, அப்ப அது தப்பா? எல்லா அறிவியல் உபகரணங்களையும் மேம்படுத்தணும், சயின்டிபிக்கா மாத்தணும், தொழில்நுட்பத்தை இன்னும் அதிகரிக்கணும்னு ஏன் சொன்னாரு? அங்கேயும் இதே ஓட்ட விழுந்தனால சொன்னாரு. அது இருக்கட்டும்க்கா, நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ்க்கு மழை பெஞ்சிருக்கு, அதை நாங்க மாத்திரம் ஒத்துக்கலக்கா, உங்க நிர்மலா சீதாராமன் அத்தான் சொன்னாங்க. நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் மழை பெஞ்சிருச்சு, பேர் இடர் அடர் உடர்னாரு. ரைட்டு, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆமா அதான். ஆனா அவங்களே ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டாங்களே. இந்த பேரிடர்ல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி சில்லற பேர் காப்பாத்தப்பட்டாங்களே அப்படி அவங்களே சொல்றாங்களே கையில பேப்பரை வச்சுக்கிட்டு. அப்புறம் நீங்க வந்து என்னமோ யாரையும் காப்பாத்தல, யாரையும் காப்பாத்தல, யாரையும் காப்பாத்தலன்றீங்க. அப்புறம் எப்படி இந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற பேர் காப்பாற்ற முடியும்? ஏக்கா ஒண்ணு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பியை வாங்கிட்டு வந்து வாசிங்க, இல்ல ஒரு கூட்டம் போட்டு நாமெல்லாம் இதைத்தான் பேச போறோம்னு முடிவு பண்ணிட்டு வந்து பேசுங்க. அம்மா ஒன்ன அடிச்சு விட, அக்கா ஒன்ன அடிச்சு விடன்னு இருக்கக்கூடாது. இதெல்லாம் உங்க கூட்டத்தோட நிப்பாட்டிக்கணும், சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் பேரை காப்பாத்துனாங்கன்னு அவங்க சொல்றாங்க. இத்தனைக்கும் மூணு நாளைக்கு முன்னாடி. நீங்க எதுவுமே பண்ணலன்றீங்க. ஆனா நீங்க அனுப்புன குழு இருக்குல்ல, அந்த குழு என்ன சொல்லுது? மாநில அரசு மிகச்சிறப்பாக செயல்பட்டது, மாநில அரசினுடைய பணி பாராட்டுக்குரியதுன்னுது. இப்ப எது உண்மை? உங்க அம்மா வளர்னது உண்மையா, இல்ல நீங்க வளர்றது உண்மையா, இந்த ஆய்வுக்குழு சொன்ன உண்மை உண்மையா? சொல்லுங்கக்கா. எதையாவது கேட்டு அடிச்சு விட்டு போ, மைக்க பார்த்தா யார் நம்மளை கேட்க போறாங்க அப்படின்ற நினப்பு உங்களுக்கு. அப்புறம் ரொம்ப கதறினது, ஒரு மணி நேரம் தான் முதலமைச்சர் வந்தாரு, ஒரு மணி நேரம் தான் முதலமைச்சர் வந்தாரு, ஒரு மணி நேரம் தான் முதலமைச்சர். நான் கேட்கிறேன்க்கா, முதலமைச்சர் வர்றதுக்கு முன்னாடி பத்து அமைச்சர் அனுப்பிட்டாரு, எக்கச்சக்கமான செயலாளர்கள், ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அத்தனை பேர் உள்ளதான் தெரிஞ்சாங்க. மொத்த கவர்மெண்ட் இங்கதான் இருந்துச்சு. முதலமைச்சர் வர வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு வேலை நடந்துச்சு. அதுல விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கதான் இருந்தாங்க. தூத்துக்குடியில வந்து கனிமொழி பத்து நாளா உள்ள கிடக்குறாங்க, தண்ணிக்குள்ள கிடக்குறாங்க. எல்லாம் ஜரூரா நடக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதல்வர் முதல்வன்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், tamilnadu இந்தியாக்குள்ள தானே இருக்கு, ஏன் மோடி வரல? அது பதில் சொல்லுங்க. ஏன் மோடி வரல? ஏன் மோடி வரல? மத்த எல்லா இடத்துக்கும் பதினஞ்சு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்சு மத்திய குழுவை அனுப்புற நீங்க இங்க ஏன் உடனே அனுப்புனீங்க? ஏன்? ஏன்னா உடனே அனுப்புனாதான் மக்கள்கிட்ட சொல்லலாம், நாங்க உடனே ஆள் அனுப்பிட்டோம், உடனே ஆள் அனுப்பிட்டோம்னு ஓட்டு பொறுக்கிறதுக்கு. ஆ, அசிங்கமா இருக்குக்கா. இந்த அவமானம் தேவையா உங்களுக்கு? இந்த அவமானம் தேவையா காவிகளுக்கு? இந்த அவமானம் தேவையா நிர்மலா அம்மாவுக்கு? இந்த அவமானம் தேவையா சங்கிப்பயல்களுக்கு? புரிஞ்சுக்கோங்க. ஆ, இங்கே வந்தெல்லாம் அளக்கக்கூடாது, இங்கே வந்து ஓட்டக்கூடாது, இங்கே வந்து உருட்டக்கூடாது. வச்சு செய்வோம்.